தமிழகத்தில் திமுக அதிமுக இடையே 2026இல் கடும் போட்டி நிகழும். தமிழகத்தின் பிரபல தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் அடுத்த முதல்வர் ஸ்டாலின் தான் என முதல் இடத்திலும், இரண்டாம் இடத்தை எடப்பாடி பழனிசாமியும், மூன்றாவது இடத்திற்கு சீமானும் விஜயும் போட்டி போடுகிறார். அடுத்து அமைய போவது கூட்டணி ஆட்சிதான், அடுத்து தொங்கும் சட்டசபை தான். கொங்கு மண்டலத்தில் மீண்டும் அதிமுக தான் அதிக இடங்களை வெல்லப் போகிறது. இழுபறியான தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகம். புதிய வாக்காளர்களின் வாக்கு விஜய் பிரித்து திமுகவுக்கு கடும் போட்டியையும் அதிமுகவுக்கு சாதகமான சூழ்நிலையும் ஏற்படுத்துகிறார். பிஜேபியுடன் கூட்டணி அமைத்ததனால் அதிமுக பல இடங்களில் சறுக்குகிறது.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெல்வார்கள் என்னும் கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. வரும் தேர்தலில் திமுக அதிமுக இடையேதான் கடும் போட்டி இருக்கும் என பிரபல தொலைக்காட்சி கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. மூன்றாவது இடத்திற்கு சீமானும் விஜயும் மோதிக்கொள்கிறார்கள். இந்த தொலைக்காட்சியின் கருத்து கணிப்பில் ஆட்சியை பிடிப்பது யார் என்று அவர்கள் கூறியிருந்தாலுமே கூட தமிழகத்தில் இதுவரை இல்லாத மாற்றங்களும் பிரச்சனைகளும் கண்ணுக்கு தெரிகிறது என்று அந்த கருத்து கணிப்பின் மூலம் பல ஆய்வுகளும் பல கருத்துக்களும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழகத்தில் தொங்கு சட்டசபை ஏற்பட வாய்ப்பு உள்ளதா? தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்களும் வியூகங்களும் இப்பொழுது களை கட்டிவிட்டன. இன்னும் 10 மாதங்களில் திமுக ஆட்சி நீடிக்குமா? ஆட்சி மாற்றம் நகலுமா? இன்னும் 10 மாதங்களில் தமிழகத்தில் ஆட்சி நீடிக்குமா, ஆட்சி மாற்றமா என்ற எதிர்பார்ப்பு நிறைவேறப் போகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியாக களத்தில் நிற்கிறது. சீமானின் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வழக்கம் போல் தனித்து போட்டியிடுகிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று முதல் தேர்தலை சந்திக்கப் போகிறது. மொத்தத்தில் அடுத்த தேர்தலுக்கான முதல்வர் வேட்பாளர் பட்டியலில் mk stalin, Edappadi Palaniswami, சீமான், விஜய் என 4 பேர் களமிறங்கியுள்ளனர். திமுக தலைவர் ஸ்டாலின் செல்லும் இடமெல்லாம் 200 தொகுதிகளில் வெல்வோம் என்று சூளுரைக்கிறார். 2026 மட்டுமல்ல, 2031, 36இலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். ஊர் ஊராக மக்களை சந்தித்து வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் 210 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று தமிழகத்தில் நிச்சயம் ஆட்சி மாற்றம் உறுதி என்று, அதுவும் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று பேசி வருகிறார். அவரது கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவின் தலைவர்கள் ஆங்காங்கே கூட்டணி ஆட்சி என்று பேசினாலுமே கூட தனித்து தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கியுள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு கூடும் கூட்டத்தை பார்த்து எடப்பாடி என்ன சொல்கிறாரோ அதை கேட்கும் நிலைக்கு பாஜகவை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு ஆதரவு அதிகம் உள்ளது, யார் மீண்டும் முதலமைச்சராக வர மக்கள் விருப்பம் தெரிவிக்கிறார்கள் என்பது குறித்து தமிழகத்தின் தனியார் டிவி நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தி முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் வாக்கு யாருக்கு கிடைக்கும் என்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதில் 20% பேர் திமுகவுக்கு ஆதரவளிப்பதாகவும், அதிமுகவுக்கு 15% பேர் ஆதரவளிப்பதாகவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு 4%, நாம் தமிழர் கட்சிக்கு 3% ஆதரவு தெரிவித்துள்ளனர். மீதமுள்ள 58% பேர் அதிருப்தியில் இருப்பதாகவும் முடிவெடுக்கவில்லை என்றும் கூறியுள்ளனர். இந்த 58% பேரின் வாக்கு யாருக்கு செல்ல போகிறது, இதன் தாக்கம் தேர்தலில் எப்படி ஏற்படுத்தும் என்பதுதான் நாம் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். தமிழ்நாடு முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு mk stalin தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று 39% மக்கள் வாக்களித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டும் என 36% பேர் வாக்களித்துள்ளனர். எடப்பாடிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் உள்ள வித்தியாசம் 3% மட்டுமே. இன்னும் 10 மாதங்கள் இருக்கிறது. எடப்பாடிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்பது 15% வாக்குகளாக வித்தியாசங்கள் இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் கருத்து கணிப்பில் மாறி இப்பொழுது நெக் டு நெக்காக 3% கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இது அந்த கருத்து கணிப்புகள் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை என்றாலுமே கூட எடப்பாடி பழனிசாமி தனித்து களமிறங்கி சுற்றுப்பயணம் மேற்கொள்வதும் அவருக்கு கூடும் கூட்டமும் திமுக கூட்டணியில் எழுந்துள்ள சச்சரவுகளும் ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் மக்கள் என்னென்ன இருக்கிறார்கள் என்பதெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக எடப்பாடிக்கு அறுவடை செய்யும் வேலையில் இருக்கிறார். அதே போன்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முதலமைச்சராக வேண்டும் என 13% பேர் தெரிவித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு 7% பேரின் ஆதரவு இருக்கிறது. தமிழ்நாட்டை 5 மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் வகையில் அந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. வடக்கு மண்டலத்தில் உள்ள 53 தொகுதிகளில் திமுகவுக்கு 26, அதிமுகவுக்கு 16 தொகுதிகளும் 11 தொகுதிகள் இழுபறியாகவும் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொங்கு மண்டலத்தில் உள்ள 61 தொகுதிகளில் திமுகவிற்கு 18 தொகுதிகளும் அதிமுகவுக்கு கடந்த முறை போல் இந்த முறையும் அதிகமாக சீட்டுகள் கிடைக்கக்கூடிய இடம் கொங்கு மண்டலமாக இருக்கும் எனவும் அங்கு 38 தொகுதிகளில் அவர்களுக்கான வெற்றி இருக்கிறது என்றும் 5 தொகுதிகள் இழுபறியாகவும் செல்ல வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா மண்டலத்தில் உள்ள 46 தொகுதிகளில் திமுகவுக்கு 31 தொகுதிகளும் அதிமுகவிற்கு 8 தொகுதிகளும் இழுபறியாக 7 தொகுதிகளும் இருக்கும் என சொல்லப்பட்டுள்ளது. தென் மண்டலத்தை பொறுத்தவரை மொத்தம் 58 தொகுதிகளில் திமுகவுக்கு 22 தொகுதிகளும் அதிமுகவுக்கு 25 தொகுதிகளும் இழுபறியாக 11 தொகுதிகளும் செல்ல வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மண்டலத்தில் உள்ள 16 தொகுதிகளில் திமுகவுக்கு 8 தொகுதிகளும் அதிமுகவுக்கு 3 தொகுதிகளிலும் 5 தொகுதிகள் இழுபறியாகவும் செல்ல வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் படி இளைஞர்களின் ஆதரவை பெறுவதில் விஜய் முதல் இடத்தில் இருக்கிறார். வரும் 2026 சட்டசபை தேர்தலில் முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஆதரவு யாருக்கு என்று கணிக்கப்பட்டதில் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்திற்கு 39%, திமுகவுக்கு 26% பேரின் ஆதரவும், அதிமுகவுக்கு 16% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 12% பேரின் ஆதரவும், மற்றவர்களுக்கு 4% பேரின் ஆதரவும் கிடைக்கும் என தகவல்கள் வந்துள்ளது. இதேபோல் இளைய தலைமுறையில் எனப்படும் 18 to 30 வயதுக்குள்ளானவர்களின் வாக்காளர்களின் ஆதரவு விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்திற்கு 30% ஆதரவு கிடைத்துள்ளது. திமுகவுக்கு 28% பேரின் ஆதரவு கிடைத்துள்ளது. அதிமுகவுக்கு 20% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 18% ஆதரவும் இந்த புதிய வாக்காளர்களிடம் உள்ளது. மொத்தமாக திமுக கூட்டணிக்கு 105 இடங்களும், அதிமுக கூட்டணிக்கு 90 இடங்களும், இழுபறியாக 39 இடங்களும் செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த 39 தொகுதிகள் யார் பக்கம் செல்கிறதோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் ஆகிய கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பில்லை என்று தெரிவித்துள்ளது. அதே சமயம் திமுக கூட்டணியின் வாக்குகளை விஜயின் தமிழக வெற்றி கழகம் பிரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி யாருக்கும் வெற்றி அவ்வளவு எளிதாக அமைந்து விடாது என்பதையே தெரிவித்துள்ளது. வாக்குகளை பிரிப்பதிலும் சீமான் விஜய் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. தமிழக தேர்தல் வரலாற்றில் இதுவரை எந்த கூட்டணியும் தொங்கு சட்டசபையை சந்திக்கவில்லை. அதுதான் 2026 தேர்தலிலும் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் தேர்தலுக்கு 10 மாதங்கள் இருக்கிறது. திமுக அதிமுக மட்டும்தான் தேர்தல் பிரச்சாரம் துவங்கி உள்ளது. இன்னும் விஜய் களத்திற்கே வரவில்லை. அவர் வந்தால் எவ்வளவு பெரிய எழுச்சி அவருக்கு கிடைக்கப் போகிறது என்பதை எல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த கருத்து கணிப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு திமுகவும் அதிமுகவும் தங்களது வியூகங்களை மாற்றி கட்டமைக்கும். விஜய் வந்த பின் டிசம்பர் மாதத்துக்கு பின்புதான் உண்மையான கள நிலவரம் என்ன என்று தெரிய வரும். ஆனால் இந்த முறை தமிழக தேர்தல் என்பது கடும் போட்டியாகத்தான் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை என்பதை இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் நமக்கு தெரிய வருகிறது. பார்க்கலாம். அவ்வப்பொழுது அரசியல் அப்டேட்டுகளை இது போன்று காணலாம். எங்களோடு இணைந்திருங்கள்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.